நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் நடித்த கூலி திரைப்படம் வந்து முதல் நாளில் எவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத அஃபிஷியலாகவே சன் பிக்சர்ஸ் நிறுவனம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. தமிழ் சினிமாவிலேயே எந்த படமும் இதுவரையும் இந்த அளவுக்கு வசூல் பெறலை, இதுதான் நம்பர் 1 வசூல் அப்படிங்கிறதையும் சன் பிக்சர்ஸ் நிறுவனம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. முதல் நாளில் கூலி திரைப்படம் 151 கோடிக்கும் அதிகமாக வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத சன் பிக்சர்ஸே அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தலைவர் தான் record maker and record breaker அப்படிங்கிறதையும் அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நிறைய ட்ரேக்கர்ஸ் வந்து கூலி திரைப்படம் 170 கோடி வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. அப்போவே நம்ம நினச்சோம் சன் பிக்சர்ஸ் வந்து இவ்வளோ போடுவாங்களா அப்படின்னு ஒரு டவுட் இருந்தது. இப்போது 151 கோடி போட்டிருக்காங்க. சரி, நம்ம என்ன இருந்தாலும் அஃபீஷியலாக போடுறது தானே ஒரு ரெக்கார்டுக்கு எடுக்க முடியும். அதனால் கூலி திரைப்படம் வந்து 151 கோடி அப்படிங்கிறது உலகளவில் மிகப்பெரிய ஒரு தொகை. தமிழ் சினிமாவில் இதுவரையும் எந்த படமும் செய்யாத ஒரு தொகையை கூலி திரைப்படம் வசூல் பண்ணியிருக்கு. அதை அஃபிஷியலாகவே இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க சன் பிக்சர்ஸ்.